சுஜு என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள். படுத்துட்டு மத்தியான நேரத்தில் ரசம் சோறு சாப்பிட்டுட்டு படுத்திருக்காரு. சுஜுமா சுஜு குட்டி சிக்கு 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 சிக்கு. அழகு மயில் மயில் குயில் குயில் மயில். யாருமா? ஆ என்னம்மா என்ன சுஜு தூக்கம் வரலையாடி சுஜு குட்டிக்கு? ஆ தூக்கம் வரலையாடி பொட்டுக்கு? சிக்கு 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 இப்போ கையை வாயில் கொடுத்தா போதும், சப்பிட்டு இருக்கும். சி சி சுஜ்மா சுஜு குட்டி. அவ்வளோதான், படுத்துக்கிட்டாராம். சரி தூங்குமா, அவ்வளோதான், எந்திரிச்சுக்கும். தட்டுனா எந்திரிச்சுக்கும். பொசிஷனை பாருங்கள், படுத்திருக்க பொசிஷனை. ஆ என்ன பொசிஷனில் இருக்கார் சாரு? அங்கே பாருங்கள், எந்திரிச்சு எந்திரிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பார். அங்கே பாருங்கள், என்னடி சுஜு சுஜுமா சுஜு குட்டி. சிரிப்பு தான் அழகு. சி படுத்துக்கிறானாம் படுத்துக்கிறானாம். அப்புறம் எந்திரிப்பார். இதுதான் வேலை இந்த பெட்டில் படுத்துட்டு. சமத்து குட்டி. அப்படியே ரவுண்ட் அடிக்க வேண்டியதான். இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் மாற்றி மாற்றி. சுஜ்மா அச்சோ சாஞ்சிருச்சு வண்டி. சுஜோ சிக்கு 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 புக்கு. C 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 தூங். அப்படியே படுத்து படுத்து எந்திரிக்க வேண்டியதான். சுஜ்மா சுஜ் குட்டி நசுக்கணும் போலயே இருக்கு இவனை.
அங்கே என்ன இருக்கோ அதை எடுக்க போகிறாரு. பார்த்தீங்களா, இங்கே தானே இருந்தான் பாருங்க. அப்படியே ரொட்டேட் பண்ணி இங்கே இப்போ அடுத்து அப்படியே சுற்றி அந்த சைடு இந்த வாட்டர் பாட்டிலுக்கு இருக்க இடத்துல மறுபடியும் இப்படியே வந்துடுவான். இதுதான் இவனோட ரொட்டீன் ஒர்க்கு டெய்லியும். ஏ சுஜோ, சுஜ்மா.